திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 628, அதிகாரம் இடுக்கண் அழியாமை. குரு ஒருவர் தனது சீடர்களுக்கு வகுப்பு நடத்தி கொண்டிருந்தார். சீடர்கள் தங்களது குருவின் அறிவுரைகளை உன்னிப்பாக கேட்டு அவர் கூறும் கருத்தை உள்வாங்கிக் கொண்டிருந்தனர். உணவு இடைவேளை முடிந்து போதனை வகுப்பு மீண்டும் தொடங்கியது. காலையில் நடைபெற்ற வகுப்பில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்கள் என்றார் குரு. ஒரு சீடன் எழுந்து நின்று, குருவே, தங்களுடைய போதனைக்கு அப்பாற்பட்டு ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன் என்றார். கேள் என்றார் குரு. சீடன் தயங்கியபடியே, குருவே, உங்களுடைய குரு யார், நாங்கள் தெரிந்து கொள்ளலாமா என்று கேட்டான். அதற்கு குரு, நான் யாரிடமெல்லாம் பாடம் கற்றுக்கொண்டேனோ அவர்கள் அனைவரும் எனக்கு குருதான். அந்த வகையில் தினசரி சலவை தொழிலுக்கு துணிகளை சுமந்து செல்லும் கழுதை கூட எனக்கு குருதான் என்று கூறினார். குரு இவ்வாறு கூறியதை கேட்டு சீடர்கள் வியப்பும் அதிர்ச்சியும் அடைந்தனர். அவர்களது உணர்வை புரிந்து கொண்ட குரு ஒரு விளக்கம் அளித்தார். சலவை தொழிலுக்கு செல்லும் கழுதை காலையில் தன் முதுகில் அழுக்கு துணிகளை சுமந்து செல்லும் போது அதற்காக வருத்தப்படுவதில்லை. மாலையில் சலவை செய்யப்பட்ட சுத்தமான துணிகளை சுமந்து வரும்போதும் மகிழ்ச்சி கொள்வதும் இல்லை. ஏழைகளின் துணிகளை சுமந்தாலும் சரி, மகாராஜாவின் துணிகளை சுமந்தாலும் சரி, அதற்கு எப்போதும் ஒரே மனநிலைதான். அந்த கழுதையை பார்த்துதான் இன்பம் வரும்போது துள்ளி குதிக்காமலும் துன்பம் வரும்போது துவண்டு போகாமலும் இருக்கும் ஞானத்தை கற்றுக்கொண்டேன் என்று கூறினார். இன்பத்தை விரும்பாமல் துன்பம் இயற்கையானது என்ற தெளிவுடையவன் துன்பம் அடைய மாட்டான் என்பதை இன்பம் விழையான் இடும்பை இயல்பென்பான் துன்பம் உறுதல் இலன் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். துன்பத்தில் துவழ்ந்தால் தாழ்வு, துன்பத்தை இயல்பென்பதே உயர்வு.